அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலில் இருந்து பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது மற்றும் நூற்றி நாற்பதாவது பாடலை கவனிப்போம். நாம் கற்ப மருந்துகளை பற்றி கவனித்து கவனித்து வருகிறோம். கற்ப மருந்து என்றால் தாழ்ந்த உலோகங்களையும் உயர்ந்த உலோகமாக மாற்றக்கூடிய மருந்து கற்ப மருந்து ஆகும். இம்மருந்து மூலிகைகளிலும் இருக்கிறது, பாசான வகைகளிலும் செய்யலாம், உலோகத்திலும் செய்யலாம், உபரச வகைகளிலும் செய்யலாம் என்று சித்தர் நூல்களில் காணப்படுகிறது. அந்த கற்ப மருந்து செய்த பின் அதை பத்தியத்தோடு உண்ண வேண்டும். அதை பத்தியத்தோடு உண்ண வேண்டும். அம்மருந்து சாப்பிடும்போது என்னென்ன பொருள்களை உபயோகிக்க வேண்டும், என்னென்ன பொருள்களை உபயோகிக்கக்கூடாது என்று பாடலில் கவனிப்போம். பிறந்திடும் கற்பம்தான் பேராகத்தின் அகத்தின் கையில் கரந்திடும் வாமமும் கடு மலமுமே போக்கு முட முறந்து வழலையும் முன் பித்தமும் நீக்கி திறந்து புளி உப்பை தின்றிட கிராணியே. கற்ப மருந்துகள் எல்லாம் பரம்பொருளில் இருந்து உண்டானவை ஆகும். இதை உட்கொள்வதற்கு இதை உட்கொள்வதற்கு முன்பாக உடலில் இருக்கும் பழைய மலங்களையும் வழலை எனப்படும் ஈழையையும் பித்தத்தையும் போக்கி புளி மற்றும் உப்பையும் நீக்க வேண்டும். சாத்வீக உணவையே உண்ண வேண்டும். புளிப்பு தேவைப்பட்டால் புளியாரைக்கீரையை சேர்த்து கொள்ளலாம். ஆனால் இக்கால உணவுக்கு ஏற்றபடி புளிக்கு பதில் தக்காளி சேர்த்து கொள்ளலாம். உப்பு தேவை என்றால் கட்டி உருக்கிய உப்பை சேர்த்து கொள்ளலாம். மற்றும் கரிசாலை சாற்றுடன் காராம்பசுவின் நெய்யை கலந்து குழப்பிக்கொண்டு கையில் கட்டை விரலால் உள்நாக்கில் தடவினால் வளலை எனப்படும் கபம் அகலும். மேலும் ஏரண்டத்து எண்ணெயை, அதாவது ஏரண்டத்து எண்ணெய் என்றால் நீங்கள் ஏரலிஞ்சி தேடி போக வேண்டியதில்லை. ஏரண்டத்து எண்ணெய் அதாவது விளக்கெண்ணெயை இடது கையின் கட்டர் விரலில் தடவி மலவாயில் உட்புறம் செலுத்தி இடது வலமாக மாறி மாறி விரலை சுழற்றினால் பழைய மலங்கள் வெளிவந்துவிடும். மற்றும் விரல் சுண்டி வேரை எடுத்து வந்து நன்றாக காய போட்டு அதன் மேல் தோலை நீக்கிவிட்டு இடித்து வஸ்திரகாயம் வைத்துக்கொண்டு மூக்கு பொடி போடுவது போல் நாசிகா சூரணம். இதை காலை மாலை இரண்டு நேரம் மூக்கில் இழுக்க நுரையீரலில் இருக்கும் அழுக்குகள் வெளிவந்துவிடும். ஆகவே நீங்களும் கற்ப மருந்தை செய்து சாப்பிட்டு நோயில்லாமல் வாழுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.